ஈஸ்வரியை காப்பாற்ற பாக்கியாவுக்கு உதவுற கோபியோட மகள் கோபியோட மாமியாருக்கு சங்க ஊத போகிற ஆதாரம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராதிகாவோட அம்மா செஞ்ச சதியில் ஈஸ்வரி மாட்டிக்கிட்டதுனால இப்போ பாக்கியாவோட ஒட்டுமொத்த குடும்பமுமே இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் தவிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் ஈஸ்வரிக்கு எதிராக ராதிகா சாட்சி சொன்னதோட மட்டும் இல்லாமல் கோபியுமே அம்மா குழந்தைய கலைக்க சொன்னது என்னவோ உண்மைதான் அப்படிங்கிற மாதிரியா கோர்ட்டில் சொல்லிட்டாரு. அதனால ஈஸ்வரி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட் சரிதான் அப்படிங்கிறது உறுதியான நிலையில நீதிமன்ற காவலில் வைக்கும்படியா உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கிடையில விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமும் பாக்கியா அந்த வீட்டில இருந்து மாமனார் மாமியாரை பார்த்துட்டு வந்ததுலையும் தவறு அப்படிங்கிற மாதிரியா கோர்ட்ல பார்த்தீங்கன்னா லாயர் வந்துட்டு வாதாடிட்டு வராரு. இதனால ஈஸ்வரிக்கு எதிராக எல்லா சாட்சியங்களுமே திரும்பி போயிடுச்சு. இந்த அதிர்ச்சியை தாங்கிக்காத தாத்தா ஈஸ்வரியை நினைச்சு ரொம்பவே மனவேதனையில அழுதுகிட்டு புலம்புறாரு. இவருக்கு எப்படி ஆறுதல் சொல்றது அப்படிங்கிறது தெரியாம பாக்கியா நிலை குழந்து போய் நிற்கிறாங்க. இதனால உச்சக்கட்ட கோவத்துல பாக்கியா, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி மூளை அப்படிங்கிறது எதனா இருக்குதா, அத்தை எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரியா ராதிகா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ராதிகாவோட அம்மா பாக்கியாவை நக்கல் அடிச்சு பேசுறாங்க. உடனே ராதிகா, என் என்னோட குழந்தைய இல்லாம ஆக்குனதே அவங்க தான், அதனால அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்களுக்கு தண்டனை வேணும் அப்படிங்கிற மாதிரியா திமிரா பேசுறாங்க. இதை எல்லாத்தையுமே பார்த்த கோபி என்ன பண்றது, அம்மாவை இப்படி வெளியே கூட்டிட்டு வர்றது அப்படிங்கிறது தெரியாம முழிச்சு தவிக்கிறாரு. ஒரு பக்கம் ஈஸ்வரி ஜெயிலுக்குள்ள இருந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பொண்டாட்டியை நினைச்சு தாத்தா மனவேதனையில தவிக்கிறாரு. இவங்களை எல்லாமே எப்படி பழைய நிலைமைக்கு கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறது தெரியாம பாக்கியா இருக்கிறாங்க. ஆனா இந்த சமயத்துல தான் பாக்கியாவுக்கு ஒரு ஆதாரம் கிடைக்குது. அதுவும் ராதிகாவுடைய மகள் மூலியமாவே அந்த ஆதார வீடியோ பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு கிடைக்க போகுது. ராதிகாவும் ஈஸ்வரியும் யதார்த்தமா பேசிக்கிட்ட நிலையில ராதிகா திரும்பும்போது பூச்செடியில மிதிச்சு தான் கீழே விழுறாங்க அப்படிங்கிறது ராதிகாவோட அம்மாவுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவங்க தெரிஞ்சும் இந்த ஒரு விஷயத்தை வச்சு பாக்கியா அண்ட் ஈஸ்வரியை பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவோட அம்மா பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் இதை தடுக்கிற பொறுப்பா அந்த நேரத்தில் கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு இருந்த Mayu இதை எதிர்ச்சியாக வீடியோ எடுத்துடுறாங்க. அதை பார்த்த Mayu சரியான நேரத்தில் பாக்கியா கிட்டையும் அதை கொடுத்துடுறாங்க. அப்போ கோர்ட்டில் மறுபடியும் இந்த கேஸ் விஷயம் வரும்போது சரியாக அந்த ஆதாரத்தை பாக்கியா கோர்ட்டில் வந்து கொடுத்து ஆஜர்படுத்த போகிறாங்க. இதன் மூலியமா ஈஸ்வரி மேலே எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிறது தெரிய வரப்போகுது. அத்தோட தன்னுடைய அம்மா செஞ்ச சூழ்ச்சியால் இந்த நிலைமைக்கு நாம ஆலோகிட்டோமே அப்படிங்கிற மாதிரியா ராதிகா தன்னுடைய அம்மா கிட்ட சண்டை போட போகிறாங்க. அம்மாவோட பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடின ஆட்டத்துக்கு கோபி ராதிகாவை விட்டு நிரந்தரமாக விலக போறாரு. கடைசியில் அம்மா செஞ்ச சதியினால ராதிகாவினுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இப்போ கேள்விக்குறியாக போகுது. ஸோ என்ன நடக்க போகுது அண்ட் ராதிகா அண்ட் கோபியினுடைய பிரிவு நிரந்தரமாக இருக்க போகுதா? ஸோ மயுவை வச்சு உண்மையை சொல்ல போகிற தருணத்தில் பாக்கியாவுக்கு எதனா பிரச்சனைகள் வருமா? மயுவை வந்துட்டு கமலா தடுக்க போகிறாங்களா? இந்த மாதிரியான நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட தான் கண்டிப்பாக இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டுருக்குது. ஸோ இனி அப்கமிங் சீக்வன்ஸில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.